ஏதாவது தோணுதானே?
ம் ம் என்ன பழம் ரொம்ப புளிக்குது?
இல்லைண்ணே, எனக்கும் மலருக்கும் முதலரை பத்தி.
ஆ, ஓ அதுவா?
ம்
யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் யோசி யோசி யோசி.
ம் ம் சொல்கிறேன். ம் வா. ம் இப்போ
ஆ
நான் தான் malar.
நீ ம் ம்
ம் நீ தான் மகுடி. நான் பால் சம்பு எட்டு வர்றேன், எப்படி வாங்குற பார்க்கலாம். டங் டங் டங்.
ம் இப்படி.
ஆ, இப்படியா வாங்குறது?
ம் ம் ம்
கொண்டா பால் செம்ப. இப்ப நீ தான் malar, நான் தான் மகுடி.
ம்
எங்க பால் செம்ப கொண்டு வா.
ம்
இப்ப இப்படி வாங்குற மாதிரி டச் பண்ணணும், டச் பண்ற மாதிரி வாங்கணும்.
ம்
மகுடி ஏதாவது சிலிர்க்குதா?
ஆ சொர சொராங்குது.
ம் இது என் கை, malar கைனா சிலிர்க்கும். ம் காலங்காலமா பெரியவங்க அதான் பொண்ணுகிட்ட பால் செம்ப கொடுத்து விடுறாங்க, தெரிஞ்சுக்க.
உனக்கு கல்யாணம் ஆகாமலே முதல்வர் உணவு நிறைய இருக்குண்ணே.
ம் நான் இதை முந்நூறு நானூறு தமிழ் படத்துல பார்த்திருக்கேன்.
ம்
கொண்டா பால் செம்ப, கொட்டிராத.
ம் ம்
இவனை அண்ணேன்னு கூப்பிட வச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்? எங்க காலில் விழு பார்க்கலாம்.
எதுக்கு?
நான் தான் மகுடி, நீ தான் மலரு.
ம்
ஆசீர்வாதம் வாங்க வேணாமா?
நூறு வருஷம் வாழணும்னு வாழ்த்து
காலையும் விழுக வச்சாச்சு. ம் ஆ
அண்ணா.
இப்படித்தான் மெதுவா கைய பிடிச்சு தூக்கணும். அப்படியே மெதுவா உக்கார வச்சதும் மலரு இப்படித்தான் தலை குனிஞ்சு உக்காந்துருக்கும். தலையையும் குனிய வச்சாச்சு. ம் நீ தான் மெதுவா தாடைய தொட்டு தூக்கி முகத்தை நல்லா பார்க்கணும். ம் ஆ போ, எதுக்கு எடுத்தாலும் என்கிட்டே நோண்டி நோண்டி கேட்குற, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அப்புறம் சொல்லு.
ஆ நீ அங்க அதெல்லாம் காட்டக்கூடாது,
ஏதா?
உன் முரட்டு குணத்தெல்லாம் காட்டக்கூடாது. ம் மகுடி, பொண்ணுங்கெல்லாம் பூ மாதிரி. எங்க ஒரு பூ பறி பார்க்கலாம். ச்சே, பூ கசங்கி போச்சா?
ம்
இப்ப பாரு. ம் பூவுக்கு வலிச்சுச்சா?
இல்ல.
காம்புக்கு வலிச்சுச்சா?
ம்
இப்படித்தான் பூவை பறிக்கணும், இப்படித்தான் பெண்கள்கிட்ட நடந்துக்கிறணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல malar வந்துரும். நீயும் மலரும் பூவை பறிச்சு பறிச்சு விளையாடுங்க. ம் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கட்டா?
ஆ
ஒண்ணு.
ம் ஒன்னே ஒன்று எடுத்துக்க.
ம்
ஏ ஆங்கிலம்,
ஆ
மலரு, உனக்கும் எனக்கும் முதல்ல நடக்க
அங்க என்ன வெட்டி கதை பேசிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போக மாட்டே?
எல்லா முதலிரவுலையும் இப்படித்தான் எவளாவது ஒருத்தி துரத்திக்கிட்டே இருப்பா.
போகுது இன்னைக்கு. மலரு, என் மேல மழை பெய்யுற மாதிரி இருக்கு.
நான் எத்தனை தெலுங்கு படத்துல பார்த்திருக்கேன். ம் இருங்கடி, உங்களை நான் வச்சுக்கிறேன்.
உன்னை மகாராணி மாதிரி வச்சுப்பேன்.
என்ன எங்களை வச்சுப்பியா?
உங்களை வச்சுக்கிட்டு இருக்கவன் படுற கஷ்டம் தான் எனக்கு தெரியுதே. உங்களை பேய் கூட வச்சுக்கிறாது. சி.
மலரு, மலர் வா மலரு, சீக்கிரம் வா மலரு, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
மகுடி ஒரு ஆரஞ்சு பழம். என்ன இவன் தனியா பூ பறிச்சு விளையாடுறான்? தூக்குடா வாழைப்பழத்தை. பூ பறிச்சு விளையாடுறவங்களுக்கு எதுக்கு புருட்டு?
ம். ம். ஏதோ சொன்னானே, காலை விழும்போது தொட்டு தூக்கி ஒன்று. மலரு, மாங்காய், நெல்லிக்காய், வெள்ளரிக்காய், இலந்த பழம், இதெல்லாம் நீ சின்ன வயசுல ரொம்ப விரும்பி சாப்பிடுவ. என்னடா எல்லாமே உனக்கு பிடிச்சது மட்டும் வாங்கி வச்சிருக்கேன்னு பார்க்குறியா? எனக்கு பிடிச்சது நீ மட்டும்தான் மலரு. அக்கா கூட இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தியோ அதை விட சந்தோஷமா நீங்கள் இருக்கணும் மலரு. மாமா வெளியே மூச்சுட்டு தான் இருப்பேன், எதா வேணும்னா கூப்பிடு. நீ தூங்கு தூங்கு தூங்கு.
மலரே பேசு மௌன மொழி, மனம்தான் ஓடும் ஆசை வழி, வாசலை தேடி.
எங்க அக்கா முறுக்கு சுத்துனா சுத்துப்பட்டில் இருக்க நாலு ஊரையும் வாசம் சுத்தும். அம்மா ருசி. <laughs> வாக்கா.
ம் தம்பி இந்தாயா.
என்னக்கா இது?
தடப்படலாம் சீரும் சிறப்புமா நடக்க வேண்டிய உங்க கல்யாணம் திடுதிப்புன்னு நடந்து முடிஞ்சிருச்சு.
<laughs>
தம்பி, இது வரைக்கும் உனக்குன்னு நான் எதுவுமே செஞ்சதில்ல. இது கூட நீ எனக்கு சரிபாதியா பிரிச்சு எழுதி கொடுத்த சொத்து. அதை அப்படியே உன் பேருக்கு மாத்திருக்கேன், வச்சுக்கையா.
அக்கா, என்னோட உண்மையான சொத்து தோ இங்க இருக்கு.
ஆ?
இதை விட பெரிய சொத்தா நான் வேற எதையுமே நினைக்கிறது இல்லக்கா. கொண்டாத. இந்தா அடுப்பு மூட்டாவும் போ போக்கா. கட்ட வேணாமா, அப்படியே கொடு.
ம்.
இந்தா இந்தா வச்சுக்க. கோழி கோழிக்குமா கோழிக்காத, சாப்பிடு. அம்மாடியோ, அம்மா கூட்டமாலாம் இருக்கு. ஐ ராகதேவன் ilayaraja சார். யோ, இன்டர்வல்ல முறுக்கு அதை நின்றுட்டா?
கண்டிப்பா வாங்கி தருவியா?
ஆ கண்டிப்பாக வாங்கி தரேன். போடா சாமி, அடிச்சு பிடிச்சி டிக்கெட்டை வாங்கிட்டேன், சீட்டை பிடிக்கலாம் வா.